காப்பாற்றிட்டேன் நம்ம இவர்.
வணக்கம் சாமி.
ஆ வணக்கம். அங்கே கொடுங்க.
வணக்கம் சாமி. வணக்கம் சாமி. நேத்து நான் சிதம்பரம் போயிருந்தேன். சிதம்பரத்துல நம்ம திருமூலருக்குன்னு ஒரு தனி லிங்கமே இருக்கு. அது ஆதி மூலர்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு பின்னாடி இருக்கு, நடராஜருக்கு பின்னாடி வச்சிருக்காங்க. நேத்து அங்க போயிருந்தேன். அதை போயிட்டு அதை பார்த்துட்டு திரும்பி வரும்போது உங்களோட காணொலியான கடைசி நேத்து பார்த்தேன். திருமந்திரத்தை பத்தி திருமூலர் இருந்திருந்தா அவ்வளவு திருப்தி ஆயிருப்பாரு. நீங்க பேசுனதை கேட்டு திருமூலர் மிகவும் திருப்தி ஆகி இருப்பார். அதை பத்தி திருமூ திருமந்திரத்தை பத்தி நீங்க வார்த்தைகளால் அலங்கரித்து அதை அறிவியலோடு இணைத்து மிக சிறப்பாக திருமூலரே வந்து உங்களை திருப்பி வந்து பார்க்கணுங்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. உங்களுடைய பணிகள் எதிர்கால இளைஞர்களுக்கு ஒரு தீனி. உங்க பணிதான் எதிர்கால இளைஞர்களுக்கான ஆன்மீக ஆத்ம தீனி. அதுக்கு எனக்கு தலை வணங்கி நான் ஒரு கலைஞனா உங்களை பாராட்டியே ஆகணும் சாமி. எனக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குங்க சாமி.
நல்லதுங்க. ம்
என்னன்னா, ஆஹ் அறிவியல் உலகத்துல ஐன்ஸ்டீனோட சாதனை வந்து மிகப்பெரிய சாதனை. ஆஹ் அவருடைய கோட்பாடு வந்து E is equal to M C square அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கோட்பாடு. அது இன்ன வரைக்கும் அறிவியலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அவர் சொன்னதிலே அது ரொம்ப முக்கியமானதா கருதப்படுது. அது என்னன்னா, நான் புரிஞ்சுக்கிட்டது, இ என்றால் ஒட்டு மொத்தம் எனர்ஜியாக உள்ளது, சக்தியாக உள்ளது. நாம் ஆதிபரா சக்தின்னு சொன்னதை அவர் ஈன்னு சொல்லிட்டாரு, எனர்ஜின்னு சொல்லிட்டாரு. அந்த எனர்ஜில இருந்து பொருட்கள் வருகிறது. அந்த பொருட்களுக்குள்ள ஒளியாகவும் ஒளியாகவும் இருக்கு. அது வெலாசிட்டியோட லைட் ஸ்பீடு, அத மூணு கிலோமீட்டர் ஒரு ஒரு லட்சம் மூணு லட்சம் கிலோமீட்டர் ஒரு செகண்டுக்குன்ற கணக்குல அப்படியே இன்னொன்னு சேர்த்தோம்னா அது எங்கேயோ இருக்கும். இது வந்து ஒரு மணல் துகளுக்குள் இருக்கும் சக்தி. அப்ப மனிதனுக்குள்ள இவ்வளவு பெரிய சக்தி இருக்குன்றத நூத்தி இருபது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல அதை சப்மிட் பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல அதை ஒத்துக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பொருளும் சக்தியாக இருக்கிறது அப்படின்னு ஒத்துக்கிட்டா மனிதன் சக்தி வாய்ந்தவன் தானே. ஏன் இன்னும் அப்போ அந்த மனிதன் சக்தினா ஒட்டுமொத்த சக்தின்னு இறை இறை நம்பிக்கை ஏன் வரல? இது கிட்டத்தட்ட வேதத்துல அகம் பிரம்மாஸ்மின்னு சொன்னது எவ்வளவு பெரிய நல்ல ஸ்டேட்மெண்ட்டோ அதே ஸ்டேட்மெண்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு. இந்த உலகம் ஏன் இன்னும் அதை ஒத்துக்கல, இன்னும் அதை அறிவியலாவே பாக்குது? அதாவது அதை மட்டும் யூஸ் பண்ணதான் பாக்குதே தவிர மனிதன் தனக்குள்ள இருக்கிற சக்தியை ஏன் உணராம இருக்கா, அந்த இறை அறிவை ஏன் இன்னும் உணராம இருக்கான்னு எனக்கு ஒரு கேள்வி சாமி. இந்த கேள்வி சரி நீங்க சொல்லும் போது I think எல்லாருக்கும் சரியா போய் சேருன்னு நினைக்கிறேன். சாரி, என்னால நேரா வர முடியல, நீங்க கொஞ்சம் தொலைவா இருக்கீங்க, ஆனா என் பக்கத்திலேயே இருக்கீங்க. ரொம்ப நன்றி சாமி.
சரி.
Thank you sir.
Thank you.
இது ஒரு சமன்பாடு, ஈக்குவேஷன். இப்போ ஈக்குவேஷன் சொன்னால் எப்போவுமே ஒரு சமக்குறி இருக்கும், அப்போ தான் அதுக்கு ஈக்குவேஷன் பேர். இது இல்லைன்னா அது ஈக்குவேஷன் கிடையாது. இப்போது இது ஒரு சமன்பாடுங்கிறோம் இல்லைங்களா? ஈக்குவேஷன் இருக்குது இல்லை, ஆனால் இது சமன்பாடு இல்லை. ஏன்னா எப்போ வந்து அசமமாக இருக்குதோ அப்போ தான் சமன்பாடு தேவை. இது பார்க்கும்போதே இது நூறு நூறுங்குது, இதுக்கு எதுக்கு ஈக்குவேஷன் போடுறீங்க? வெளிப்படையாக ஒன்றுன்னு தெரிஞ்சுதுன்னா நாம் அதை சமன்பாடுன்னு சொல்ல வேண்டியதில்லை. எல்லா குழந்தை கூட சொல்லிவிடும். இப்போ அப்போ சமன்பாடுங்கிறது எதுக்கு எப்போ வரும்? ரெண்டுமே அசமமாக இருந்தால் தானே. பா வெளிப்படையாக பார்த்தா அசமமாக இருக்குது, ஆராய்ச்சி செய்து பார்த்தா சமம் தெரியுது. அப்போது புத்திக்கு வேலை கொடுத்தாதான் இது வேலை தெரியும். இது ரெண்டு இருக்குது, ரெண்டு சமன்னா ஒன்று தானே. அதான் அத்வைதம். இரண்டாக தெரிகிறது ஒரு பொருள், அன்டிவைடட் ஹோல், பிளவுபடாத ஒரு முழுமை ஒன்று ரெண்டாக தெரியுதான். ரெண்டாக தெரியுதுன்னு என்ன? பரமாத்மா ஜீவாத்மான்னு தெரியுது. அது நானும் உடம்புன்னு தெரியுது. இதில் நானும் இருக்கிறேன், இந்த உடம்பும் இருக்குது. இப்போ நான் நடந்தேன்னா நானும் நடக்கிறேன், உடம்பு நடக்கதான் நான் நடக்கிறேனா? ரெண்டுமே நடக்குதா? அப்போது ரெண்டு இருக்குது, ஆனால் ஒன்று இருக்குது. இப்போ ஒன்று எப்படி ரெண்டாச்சு? அதை விளக்குறது தான் அத்வைதம். அத்வைதம் ரெண்டு இல்லைன்னு சொல்கிறத கேட்குறாங்க, ஏங்க ரெண்டு இல்லை ரெண்டு இல்லை ரெண்டு இல்லை ஒன்றுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு. அப்படி சொன்னால் யாருக்கும் புரியாது. இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்று மட்டும் இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா எப்படி புரிஞ்சுக்குவாங்கன்னா, அது கடைசியாக ஒன்று தான் மிச்சம் இருக்குது போலது அப்படின்னு நினச்சிக்குவாங்கல்ல. இப்போ டோடோன்னு ஒரு ஒரு பறவை இருந்தது. அந்த பறவையை கடைசியாக ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கடைசி பறவையை கொண்டுட்டாங்க. இப்போ அதுக்கு இப்போ என்ன கடைசியில் ஒன்றே ஒன்று தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரே என்டேஞ்சர்டு ஸ்பீசின்னு சொல்கிறோம். அப்போ ஒன்றுன்னு சொன்னோம்னா அது ஒன்றே ஒன்று இருக்கிறது அப்படின்னு ஒரு அர்த்தம் வந்துடும். அப்போ அதுக்கு வேறு மறையெல்லாம் இருக்குதுன்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் வரும், அதை போல் இன்னொன்று இல்லை.
அப்படின்னு அப்படியும் எடுத்துக்கலாம். அது மாதிரி அது ஒன்று தான் இருக்குது, மற்றதெல்லாம் வேறு வேறு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் ஒன்றுன்னு சொல்லக்கூடாது, இரண்டற்றதுன்னு சொல்லணும். ஏன் இரண்டற்றதுன்னா ரெண்டு இருக்குது. அத்வைதம் ரெண்டு இல்லைன்னு சொல்லவே இல்லை, ரெண்டு இருக்குதுன்னு ஒத்துக்குது. ஆனால் உங்களுடைய வெளிப்பார்வைக்கு ரெண்டாக தெரியுது, ஆழ்ந்து விசாரித்து பார்த்தா ஒன்றுன்னு தெரியும். இப்போ வெளிப்பார்வைக்கு இது ஆற்றல், இது பொருள். இப்போ இதை நம்ம சமன்பாடுன்னு எடுத்துக்க மாட்டேங்கிறோம். இதையே நான் வேறு மாதிரி எழுதுகிறேன் பாருங்கள், இப்படி போடுறேன். இப்போது இதை வந்து யார் வேணால் ஒரு கூட கண்டுபிடிச்சிடுவான். இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் உண்மையில் ரெண்டும், இது நூறு, இது நூறு. அவன் பார்ப்பான், இது என்ன ஒன்று போட்டு ரெண்டு சைபர் இருக்குது, இதில் நிறைய நம்பர் இருக்குதே அப்படின்னு அவன் ஆச்சரியப்படுவான். இங்கே பெரிய பெரிய நம்பராக இருக்குதே, விசாரித்து பார்த்தா தெரியும். இப்போ நாம் கேட்குறோம், ஜீவாத்மா பரமாத்மா ஒன்று. வெளிப்படையாக பார்த்தா எப்படி இருக்குது? ஜீவாத்மா ஒரு உடம்பு, ஒரு ஆள், அவன் பிறந்த தேதி இறந்த தேதி இருக்குது, குட்டியோண்டு ஆள். பரமாத்மாங்கிறது இந்த அது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது, இந்த பிரபஞ்சமே அதனுடைய உடம்பு. அப்படிப்பட்டது நான் அவனுக்கு போய் ஒன்றா இருக்க முடியும் அப்படின்னா வெளிப்படையாக பார்த்தா வேறு தான். நீக்க வேண்டியது நீக்கிட்டு பார்க்கணும், நீக்க வேண்டியதை நீக்கிட்டு பார்க்கணும். அது பேர் லக்ஷணா விருத்தின்னு பேர். இந்த லக்ஷணா விருத்திங்கிறத பயன்படுத்தி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். லக்ஷணா விருத்தியில் ஜெகல் லட்சணா, அஜகல் லட்சணா, ஜகல் அஜகஜல் லட்சணா அப்படின்னு ஜெக அஜகல் லட்சணா அப்படின்னு மூணு சொல்கிறாங்க. விட்ட லட்சணம், விடாத லட்சணம், விட்டு விடாத லட்சணம். இந்த மூன்று லட்சணைகள் மூலம் இந்த ஈக்குவேஷன் நம்ம பார்க்கணும். அப்போ தான் நமக்கு புரியும். அப்போ அதை நம்ம அத்வைத மகரந்தம்னு ஒரு புக் எடுப்போம். அப்போ நான் இதெல்லாம் லட்சணம் எல்லாம் பற்றி சொல்கிறேன். இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு வருவோம். ஏன் விஞ்ஞானத்தில் இதை வந்து சொல்லப்பட்டிருக்கும்போது இது மற்றவங்களை யாரும் அது மெய்ஞானமாக பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதை ஏன் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தை சொல்கிறார். இது அத்வைதம் தான். ஆனால் வெளிப்படையாக பார்த்தா ஆற்றல் வேறு பொருள் வேறு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த கடிகாரம் ஓடுது, அது ஓடுறதுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அந்த முள்ளெல்லாம் நகர்த்துறது, முள்ளெல்லாம் பொருள். அந்த நகர்த்துற ஆற்றல் வந்து கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனால் அது எல்லாத்தையும் நகர்த்துது. ஒன்று கண்ணுக்கு தெரியுது, ஒன்றுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒன்று இங்கே எங்கும் இப்போ போகக்கூடியதாக இருக்குது, இது ஒன்றே இடத்துல இருக்கிறதா இருக்குது. இப்போ ஜடம், இது வந்து ஆற்றல் அப்படின்னு ரெண்டு பொருளை பார்க்குறோம். இது ரெண்டும் சமங்கிறார் ஐன்ஸ்டீன்.
அது எப்படி நம்ம நிரூபிக்கிறது? அப்போ அவர் சொல்கிறாரு, அவருடைய அடிப்படை இது. அவர் சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னார், கரெக்டாக சொல்கிறார். இந்த இது பேர் ஜென்ரல், இது specific theory, special theory of ரிலேட்டிவிட்டின்னு பேர். அதில் தான் இதை சொல்கிறார். அதில் வந்து ஜென்ரல் தியரியில் இதை ப்ரூவ் பண்ணுறார். இது ஜென்ரல் தியரியில் தான் இங்கே வருது. இதில் வந்து கிராவிட்டியும் சேர்த்துருவார். ஸ்பேஸு, மேட்டர், டைம், எனர்ஜி, இந்த நாலுத்தையும் ஈக்குவேட் பண்ணிடுவார். அதுதான் ஜென்ரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. இப்போ நமக்கு இருக்கிற உலகத்தில் இருக்க அத்தனையும் எத்தனை கேட்டகரியில் போடுறோன்னு தெரியுங்களா? காலம், பொருள், எந்த பொருள் எடுத்தாலும் இந்த நாலாக தான் இருக்கும். என்ன எடுத்துக்கிட்டோம்னா ஒரு காலத்தில் இருக்கிறவன், ஒரு காலத்தில் இல்லாத போயிடும். அப்புறம் எனக்கு ஒரு பொருள் இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு கிலோ, அது ஒரு இடத்துல இருக்குது, ஸ்பேஸில் ஆக்குபை பண்ணுது. அப்புறம் எனக்குள்ள ஒரு விசை இருக்குது. எல்லாமே இந்த நாலுக்குள்ள அடங்குது. பிரபஞ்சத்தையே இந்த நாலுக்குள்ளே அடக்கிடலாம். ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு நாலும் ஒன்று தாங்கிறார். ஸ்பெஷல் தியரியில் என்ன சொல்கிறாரு? இடமும் காலமும் ஒன்றுங்கிறார். இடமும் காலமும் ஒன்றுங்கிறார். டைம் ஸ்பேஸ் கண்டினியூவம் அப்படின்னு அவருக்கு பேர் வச்சிருக்கிறார். இது ஒரு ஸ்பெஷல் தியரி. அப்புறம் ஜென்ரல் தியரியில் பொருளும் விஷயம் ஒன்றுங்கிறார், இங்கே சொல்கிறார். அப்போது பொருளும் விஷயம் ஒன்று, காலமும் விஷயம் ஒன்றா ரெண்டு இருக்குது அப்போ இல்லையா? கால இடம், பொருள் விசை. கடைசியில் என்ன சொல்கிறாரு? இந்த இடமும் காலமும் பொருளும் ஒன்றுன்னு நிரூபிக்கிறார். ஆச்சரியமாக இருக்குது. அவர் அத்வைதத்துக்கு வந்துட்டார். இதை ஏன் நம்ம வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறோம்? வெளிப்படையாக எல்லாமே வேறு வேறு தான் இருக்குது. ஆனால் ஆதாரத்தில் இருந்தால் இப்போ தான் முன்ன பார்த்தாலே பரமாத்மா நிர்குணம்னு பார்த்துட்டோம்னா இங்கே வேற்றுமையே இல்லை, அங்கே ஒன்று தான் இருக்கிறது. குணம்னு எடுத்துட்டோம்னா இருக்கிறது. இப்போ ஒரு பொருள் இருக்குது, அந்த ஒரு பொருள் அது எக்ஸ்ன்னு வைப்போம் அல்லது கொஷின் மார்க் போடுவோம். அந்த பொருள் ஒரு குணத்தினால் ஆற்றலாகவும் இன்னொரு குணத்தினால் பொருளாகவும் மாறுது. அப்போ அதுக்கு மூணு குணம் இருக்குது. என்ன மூணு குணம்? சத்துவம், ரஜசு, தமசு. அதுக்கு என்ன சொல்கிறாங்க? இது பிரகாசத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உணர்வு இருக்கக்கூடியதுங்கிறாங்க. ரஜசுங்கிறது அசைவு அல்லது இயக்கம் இருக்குதுங்கிறாங்க.
தமசுங்கிறது இது வந்து உன் அறிவுன்னு வைப்போம், இது உணர்வுன்னு வைப்போம் அப்படின்னு மூணாக பிரிக்கிறார். அறிவு, இயக்கம், உணர்வு, இந்த மூன்றும். இதை உணர்வை இச்சாசக்தி, இயக்கத்தை கிரியாசக்தி, இதை ஞான சக்தி. இச்சா ஞான கிரியா அப்படின்னு மூணு சொல்லுவாங்க. எப்படி ஒன்றா பேர் வச்சுக்கலாங்க. இது மூணு குணம் தானே. இப்போ நம்மக்கிட்ட ஒரு இச்சை இருக்குது இல்லையா, ரொம்ப நாள் இருக்கணும், இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு இச்சை இருக்குது. அந்த இச்சை வந்த உடனே இது எப்படி அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது செய்தாகணுமே, மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடலாம், அதுக்கு பொருளை சம்பாதிக்கலாம், அங்கே பண்ணலாம், இந்த டாக்டருக்கு போகலாம், இது பண்ணலான்னு ஒரு கிரியை வந்துடுது இல்லையா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதுக்கு வேண்டிய அறிவு வேணும். இந்த மூணும் இருந்தால் தான் நாம் இருக்க முடியும். அப்போ எல்லா மனிதனுமே இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி இருக்குது. பச்சை குழந்தை பிறந்துருக்குது, அது முதல்ல வெளியே வந்தோடனே என்ன செய்யுது, ஓன்னு கத்துது இல்லை, வீல்னு கத்துது. அது கிரியாசக்தி தானே. அந்த சக்தி இல்லைன்னா அது கத்துமா? ஜட மாதிரி இருக்கும். அந்த குழந்தை நான் இருக்கிறேன்ற இச்சாசக்தியை வெளிப்படுத்துது. அது கத்துன உடனே எல்லாருக்கும் ஒரே கை தட்டுறாங்க, குழந்தை நல்லா இருக்குது. அப்புறம் அம்மா கிட்ட கொண்டு போய் பால் கொடுக்குறாங்க. உடனடியாக அது பாலை குடிக்குது. அப்போ அதுக்கு பேசக்கூட தெரியாது, கை அசைக்க தெரியாது, எதுவும் தெரியாது. எப்படி அந்த உரிய தெரியுது? ஒரு பொருளை உறிஞ்சிக்கணும்னு எப்படி அதுக்கு தெரியுது? அது உறிஞ்சிச்சுன்னு அதுக்கு தெரியுமா? தெரியாது. எந்த குழந்தை அப்படி இருக்குது? மீன் குஞ்சிலேருந்து மான் குட்டி, மனித குழந்தை எல்லாத்துக்கும் அது தெரியுதே. அப்போ அதுக்கு ஒரு கிரியாசக்தி இருக்குது. அப்போ ஒரு இச்சாசக்தி வருது பாருங்கள். அந்த பால் வயிற்றுக்குள்ளே போனவுடனே ஓ இதை செய்தால் இது கிடைக்கும்னு அப்படின்னு ஒரு அறிவு வருது இல்லை. அப்போ ஞான சக்தி வந்துடுச்சு. இப்போ குழந்தை பிறந்த உடனே அதனுடைய கத்தல்லேருந்து ஆரம்பித்து பால் உறிஞ்சி குடிக்கும்போது கிரியாசக்தியும், அதன் மூலம் ஒரு இச்சாசக்தி, அந்த இன்பத்தை கொடுத்து இதை இதோடு சம்மந்தப்படுத்தினோம்னா நமக்கு பால் கிடைக்கும், அழுத புள்ள பால் கிடைக்குங்கிறாங்க. அப்போ அழுது கிரியாசக்தி, பால் இன் இச்சாசக்தி, இந்த அறிவு ஞானசக்தி. இது எல்லாருக்கும் அடிப்படையில் இருக்கிறத பார்க்குறோம். இந்த மூன்றுமே குழந்தைகிட்ட எங்கேருந்து வந்தது? அந்த கான்ஷியஸ்லேருந்து தானே வந்திருக்க முடியும். அப்போது இது நிர்குணமான அந்த கான்ஷியஸுங்கிற ஒன்றிலிருந்து இந்த மூன்று குணங்களும் வெளிப்படுதுங்க. அதை சத்துவ ரஜஸ் தமசுங்கிறான். அது அறிவு உணர்வு இயக்கம்னு சொல்கிறோம். இதை நம்ம சயின்ஸில் சொன்னோம்னா இந்த உணர்வுங்கிறத ஜடம்னு வைக்கலாம், மேஸ்.
இயக்கங்கிறது என்ன சொல்லுவோம்? அந்த மேட்டர் அசையுது இல்லையா? ஏன் அசையுது? Because they got a charge. எல்லா பொருளுக்கும் ஒரு சார்ஜ் இருக்கும். Negative charge, positive charge, neutral சார்ஜாவது இருக்கும். நியூட்ரலுக்கு சார்ஜ் கிடையாது, ஆனால் அதுக்குள்ளே சார்ஜ் மறைஞ்சிருக்குது. நியூட்ரானுக்கு சார்ஜ் இல்லைங்கிறாங்க. உண்மையில் நியூட்ரான் உடச்சி பார்த்தோம்னா எலக்ட்ரான் புரோட்டான் ரெண்டு வெளியே வரும். நியூட்ரலில் நெகட்டிவும் பாசிட்டிவும் இருக்குது. அது எது அதிகமாக இருக்குதுன்னு வேறு இருக்குது. இப்போ ரெண்டுமே சமமாக இருந்ததுன்னா நியூட்ரலாக இருக்கும். ஆனால் மைன்யூட்டாக ஃப்ராக்ஷனல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை இப்படி போடுவோம் மியூன்னு. எல்லா ஒரு பார்ட்டிகளுக்குமே ஒரு சார்ஜ் இருக்கும். லைட்டுக்கு சார்ஜே கிடையாது. ஏதாவது ஒரு குணம் குறைஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு சம குணம் கூடியிருக்கும். இப்படி பார்த்தோம்னா ஒரு மேட்டரை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு எடை ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு இயக்கம் என்று சொல்லக்கூடிய ஸ்பின் இருக்கும். ஒரு ஒரு பார்ட்டிகளுக்கு ஸ்பின் போடுவாங்க, அது சுத்தம். அது பாசிட்டிவ் நெகட்டிவ் அல்லது வந்து ப்ளஸ் மைனஸ்ன்னு போடுவாங்க, அல்லது ஒன் டூன்னு போடுவாங்க, இல்லை ஒன் அண்ட் ஆஃப் கூட போடுவாங்க. ஒரு ஸ்பின் இருக்கும், இந்த மாசு எடையும் இருக்கும், இதுக்கு ஒரு சார்ஜுன்னு சொல்லக்கூடிய எனர்ஜியும் இருக்கும். இந்த சார்ஜு இப்போ மூணு இருக்கு இல்லையா, ஒரு நிறை, ஒரு இயக்கம், உணர்வு. இது இல்லைன்னு சொன்னால் இந்த பார்ட்டிகள் ஒரு பார்ட்டிகளை ஒட்டுமா? அணுங்கிறது உண்டாகுமா? புரோட்டானோ எலக்ட்ரானோ அட்ராக்ட் பண்ணாதானங்க அணுங்கிற ஒரு ஷேப் வரும். ரெண்டுமே சார்ஜ் இல்லைன்னா எல்லாம் உதிரி பொருளாக போயிடும். நம்ம உடம்பு இப்போ உடம்பாக இருக்காது. புளி இப்போ புளியாங்கொட்டையை மூட்டையில் கொட்டி க கொட்டினா மாதிரி இந்த ஆட்டம்ஸ் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். ஆட்டம்ஸும் பார்ட்டிகல்ஸாக பிரிஞ்சு போயிடும். அப்போது அட்ராக்டிவ் ஃபோர்ஸு, ரிப்பல்சிவ் ஃபோர்ஸுன்னு சொல்லக்கூடிய ஃபோர்ஸும் அதனுடைய இயக்கமும் ஸ்பின்னும் ஒரு எடையும் இருக்கும். இப்படி எந்த சயின்ஸில் எங்கே போனாலும் வேதாந்தத்துலேயும் உபநிஷத்துலையும் சொல்லப்பட்ட இந்த குணங்களை நம்மட்டு நம்ம போக முடியாது. இந்த மூன்று குணங்களும் எங்கே இருக்கும்? நிர்குணத்தில் தானே இருக்கும். மூன்று குணத்துலேயும் ஒரு குணத்தில் இருக்கும்னு சொல்ல முடியுமா? அப்போ குணத்துக்கு ஒரு குணி இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த குணி எப்படி இருப்பான்? அவனாக இருப்பான்? அவன் நிர்குணமாக தான் இருக்க முடியும். அந்த நிர்குண ஒருத்த ஐன்ஸ்டீன் சொல்லலை, குணங்களெல்லாம் வெளிப்படுதுன்னு சொல்கிறார். இந்த நான்கு குணங்களை அவர் இப்படி போட்டிருக்கிறார். அந்த குணங்களை வந்து சமக்குறியில் அவர் போட்டிருக்கிறார். வெளிப்படையாக பார்த்தா குணங்களெல்லாம் தெரியுது, ஆனால் குணங்களெல்லாம் நீக்கிட்டு பார்த்தா நிர்குணம் பார்க்க முடியாது. ஏன்னா நீ தான் அது. கடைசியில் என்னாச்சு? நிர்குண பொருள் என்ன? நானே ஆயிடுவேன். அந்த உண்மையை வந்து வேதம் மட்டும்தான் சொல்ல முடியும், விஞ்ஞானத்தால் முடியாது. ஆனால் நம்ம வந்து குறை சொல்ல வேண்டாம். அவர் கேட்குறாரு, இந்த ஆற்றல் பொருள் எப்படி மாறிச்சு, உதாரணம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஒரு உதாரணம் சொல்கிறார், பார்க்க முடியுதுங்களா? இன்னொரு செல்ஃபோன் கூட வச்சுக்கலாம், லைட் போட்டு.
எல்லாருக்கும் சூரியனை பற்றி தெரியும். இந்த சூரியனில் மேட்டர் இருக்குது. மேட்டர்னா மாஸ். அது தினமும் ஆற்றலாக மாறிக்கிட்டா அது இருக்கு இல்லையா? அதனால தான் சூரிய வெளிச்சம் வருது. அப்போ E is equal to M C ஸ்கொயர்டுங்கிறது சூரியனை பார்த்தாவே தெரிஞ்சிடலாம். ஒரு பொருள் ஆற்றலாக மாறிக்கொண்டே இருக்கிறது. தினமும் தன்னுடைய ஆற்றலை இழந்துக்கிட்டே இருக்கு, அந்த பொருளை இழந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு காலம் வரும்பொழுது சூரியனுடைய அத்த அனைத்து பொருளும் எரிஞ்சு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தீர தீர அது ஆற்றலாக மாறி இந்த பிரபஞ்சத்தில் கிடக்கும், அழிந்து போகாது, ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். இப்போ சூரியன் பொருளை ஆற்றலாக மாற்றி கொண்டிருக்கிறது. இப்போ கேட்குறேன், ஆற்றல் எப்படி பொருளாகும் ஆகும்? இவர் கேட்குறாரு. அதே செய்து பார்த்துருக்குறாங்க. ஒரு பெரிய லேபரட்டரி சுவிட்சர்லாண்டில் கட்டியிருக்கிறாங்க, ஜெனீவாவில். ரெண்டு கண்ட்ரிக்கும் சேர்ந்து அது ஒரு லேபரட்டரி, அது பேர் சர்ன். இந்த லேபரட்டரி அண்டர் கிரவுண்டில் கட்டியிருக்கிறாங்க. ஒரு பெரிய டனல், அது இருபத்தேழு கிலோமீட்டர் அதனுடைய சர்க்கிள். அப்போ பாருங்கள், இருபத்தேழு கிலோமீட்டர்னால் இங்கேருந்து மருதமலை வரைக்கும் ஒரு பெரிய டனல் ரவுண்டு. இங்கே என்ன நம்ம நம்ம இந்த ஊருக்காரங்களுக்கு தான் அது புரியும். மருதமலை இது மலுமிச்சம்பட்டியிலேருந்து பேசுகிறோம். இருபத்தேழு கிலோமீட்டர் கூடிய டனல் நூறு அடிக்கு கீழே தோண்டியிருக்கிறாங்க. அந்த டனலில் ரெண்டு லாரி பக்கம் பக்கமாக போகும். எவ்வளோ கோடி செலவு பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அதுக்குள்ளே ஆயிரக்கணக்கான மேக்னெட்ஸ் வச்சுருக்கிறாங்க. தள்ளி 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 அந்த காந்தம் மிக சக்தி வாய்ந்த காந்தம். எங்கேயோ ஒரு குண்டு வச்சா கூட ஒரு கிலோமீட்டர் அது இழுத்துரும். அப்பேற்பட்ட காந்தம். அந்த காந்தத்துக்கு காந்த சக்தியை கொடுக்கறதுக்கு மின்சாரம் கொடுக்கணும். மின்காந்தம் இல்லையா? அந்த மின்சாரம் கொடுத்தோம்னா அது வெப்பம் உண்டாக்கும். ஆனால் லிக்விட் நைட்ரஜன் அது கூல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ ஒவ்வொரு காந்தமும் ரெண்டு அடுக்கு பில்டிங் மாதிரி இருக்கும் அந்த டனலில். இங்கே ஒரு காந்தம், இங்கே ஒரு காந்தம், இப்படின்னு ஆயிரம் காந்தங்கள் வச்சுருக்கிறாங்க. அந்த காந்த காந்தம் வந்து காயில் மாதிரி இருக்கும், குழா மாதிரி இருக்கும். இதை கூல் பண்ணுறதுக்கு பெரிய பெரிய பில்டிங்கில் நைட்ரஜன் வச்சு கூல் பண்ணுறாங்க, லிக்விட் நைட்ரஜனை. இதெல்லாம் அது எப்படி மனிதன் செய்திருக்கிறான், எதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறான்னா, பொரு ஆற்றல் பொருளாக மாறும். சூரியன் வந்து பொருள் ஆற்றலாக மாறுது. ஆற்றலை பொருளாக மாற்றி காட்டுறேங்கிறான். அது என்ன பண்ணுறாங்க? இந்த ஒரு டனல் ஒரு குழா மாதிரி இருக்குதுன்னு சொன்ன இல்லையா, இதுக்குள்ளே ஒரு பொருளை ஓட விடுறாங்க. என்ன பொருள்? தங்கம், கோல்டு. அந்த கோல்டுனுடைய ஆட்டம்ஸ் இருக்கும் இல்லையா, நேனோ பார்ட்டிகல்ஸ், அதை வந்து ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம் எடுத்து இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த டனலுக்குள்ளே அதை உள்ளே வைக்கிறாங்க. அதை உள்ளே வைக்கிறதுக்கு ஒரு ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் கொண்டு போய் கோல்டு கொண்டு போய் கொண்டு போய் உள்ளே வச்சு அந்த டனலுக்குள்ளே வச்சு சீல் பண்ணிடணும். விட்ட உடனே அந்த தங்கம் இது சுற்ற ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு முறையும் சுற்றும் போது முன்ன விட பல மடங்கு வேகமாக சுற்றும். அதனுடைய வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இன்னொரு கோல்டு பார்ட்டிகல்ஸை ஆப்போசிட் சைடில் சுற்ற வைக்கிறாங்க. ரெண்டும் பக்கம் பக்கமாக சுற்றிட்டு இருக்குது. ஒரு சமயத்தில் ரெண்டுத்தையும் நேராக கொண்டு வரும்போது மோதும். அப்போது ஒரு கிராம் கோல்டு, இன்னொரு ஒரு கிராம் கோல்டு, ரெண்டும் மோதுது. மோதின உடனே தூள் தூள் தூளாக பிரியுது. அந்த அணுக்களெல்லாம் அடிப்படை அணு துகளெல்லாம் வருது. அது அத்தனையும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு துகளுக்கும் இடம் இருக்கும் இல்லையா, அந்த மாசை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாசை கண்டுபிடிக்கிறதுக்கு மேக்னெட் வச்சு பண்ணுவாங்க. மேக்னெட் முன்னாடி சார்ஜ் பொருள் இருந்ததுன்னா அது வளைஞ்சிடும், நேராக போகாது. நியூட்ரல்னால் நேராக போயிடும், நெகட்டிவ்னா இந்த பக்கம் திரும்பும், பாசிட்டிவ்னா எப்படி தெரியும்? நீங்கள் இந்த ஸ்கூலில் படிக்கும்போது இதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. பார்ட்டிக்கலில் காமா ரேடியேஷன் நேராக போகும், எலக்ட்ரான் எப்படி திரும்பும், புரோட்டான் எப்படி திரும்பும். அது திரும்புகிற வளைவு வச்சு அதனுடைய எடை கண்டுபிடிக்கலாம். ரொம்ப சின்னதாக சொல்லுதுன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது, அது எடை குறைச்சல். எடை அதிகமாக இருந்ததுன்னா அது வளை பெரிய வளைவாக வரும். இந்த எல்லா கோடுகளையும் எடை போட்டு போட்டோம்னா எவ்வளோ வரணுங்க? ரெண்டு கிராம் கோல்டு. எல்லா துகளையும் எடுத்து கணக்கு போட்டு பார்க்கும்போது எவ்வளோ வரணும்? ரெண்டு கிராம் தானே வரணும். இல்லை, பத்து கிராம் இருக்குது. எங்கேருந்து துகள் உண்டாச்சு? இப்போ கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, அந்த ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் சுற்றுறதுக்கு ஒரு ஆற்றல் கொடுத்தீங்க இல்லையா, அந்த ஆற்றல் தங்கத்தில் பொருளாக மாறிடுச்சாங்க. தங்கம் தன்னுடைய எடையை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதா. இப்போ ஒரு கிராம் நீங்கள் போட்டிருக்கீங்க, அது ஒரு சுற்று சுற்று வந்து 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 போக போக பத்து கிராம் ஆகிடுது, அஞ்சு கிராம் ஆகிடுது, அது ஒரு அஞ்சு கிராம் ஆகிடுது, மொத்தம் டென் கிராம். நான் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், நான் எக்ஸாக்டாக உங்களுக்கு சொல்லலை. இப்போ சொல்லுங்கள், ஆற்றல் பொருளாகுதா இல்லையா? யார் ஆக்குனாங்க? அதனுடைய வெலாசிட்டி தான். இப்போ வெலாசிட்டி தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் ஒரு இந்த ஈக்குவேஷனில் எலாசிட்டியை வந்து நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்குது. இந்த வெலாசிட்டி, அந்த மாசும் அதோட வெலாசிட்டியை சேர்ந்தோம்னா அது எனர்ஜியாக வரும். அப்போ எனர்ஜி வந்து கன்வெர்ட் ஆகும்பொழுது மாசுனுடைய மாசாகவும் மாறும், மாசை கொண்டு வரலாம். அப்போது ரெண்டு பொருள் இருக்குதா இங்கே? மாசுன்னு சொல்லக்கூடிய ஜடம்னு ஒன்று இருக்குதா, ஆற்றல்னு சொல்லக்கூடிய வ வடிவமற்றது ஒன்று இருக்குதா? ரெண்டு சமம் தானே சொல்கிறாரு.
குணத்தால் ரெண்டும் வேறு. ஆனால் ஆர் நிர்குணமாக பார்த்தோம்னா ரெண்டும் ஒன்றா தானே இருக்க முடியும். அதை நீங்கள் பார்க்க முடியுமா? இப்போ நீங்கள் எனர்ஜியை பார்த்துட்டீங்க, மேஸை பார்த்துட்டீங்க, ஆனால் ரெண்டும் சமமாக இருந்து ரெண்டுமாக இல்லாத போது ஒன்று இருக்கும் இல்லை, அது எப்படி இருக்கும்? உங்களால் பார்க்கவே முடியாது. நீங்கள் பார்க்கும்போது ஏதாவது ஒன்றா மாறிடும். நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அப்படி மாறிடும். ஏதோ ஒன்று இருக்கிறது, அதை நீங்கள் பார்க்குற கருவியை வச்சு அது மாறிடுமா? இதுதான் குவாண்டம் ஃபிசிக்ஸில் நம்ம வந்து அடிக்கடி கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம். லைட்டை பொருளாகவும் பார்க்கலாம், அலையாகவும் எனர்ஜியாகவும் பார்க்கலாம். எலக்ட்ரான்கிறத ஒரு பொருளாகவும் பார்க்கலாம், அலையாகவும் பார்க்கலாம், எனர்ஜியாகவும் பார்க்கலாம். அதனால தான் எலக்ட்ரானுக்கு அலைத்தன்மை இருக்கிறதுனால தானே எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பை பயன்படுத்துகிறோம், அதை லைட்டாக பயன்படுத்துகிறோம். அது ஒரு பொருள் தானே, ஆனால் நமக்கு வெளிச்சம் மாதிரி தானே பயன்படுது. எங்கே அப்போ ஆதாரமான பொருள் இந்த மூல சக்தி எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா அது யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அதை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறவன் தான் அந்த பொருள் அப்படின்னு இப்போ இப்போதைக்கு நிறுத்திக்கோ. விஞ்ஞானமும் அத்வைதத்துக்கு தான் போகுது, உபனிஷத்தும் அத்வைதம் தான் சொல்லுது. இங்கே ரெண்டு இருக்கவே முடியாது. ரெண்டு இருக்குதுன்னு சொன்னால் உன்னுடைய பார்வையில் தான் இருக்கிறது, பார்க்காத போது இல்லை. ஒரு முறை டைம் இருக்கும்பொழுது அறிவியலுக்கு நேரம் ஒதுக்கும். அப்போ எப்படி எலக்ட்ரான் வந்து ஆற்றலாகவும் இருக்கிறது, பொருளாகவும் ஒரு இடத்துல இருக்குது. ஒரே சமயத்தில் ரெண்டுமே இருக்குதான். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அது எங்கும் இருக்கிறது, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அது இங்கு மட்டும் இருக்கிறது. அப்போ எலக்ட்ரான் இங்கு மட்டும் இருக்குதுன்னு சொல்லலாம், எங்கும் இருக்குதுன்னு சொல்லலாம். எப்படி ஒரு பொருள் ஒரே சமயத்தில் எங்கும் இருந்து கொண்டு ஒரு இடத்துல இருக்க முடியும்? வேகமாக ஓடுமா? இல்லை, ஒரே சமயத்தில். அப்படி தான் இருக்குது இந்த பிரபஞ்சம். ஆனால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு பொருளை நீங்கள் பார்க்குறது என்ன கருவியை பயன்படுத்துகிறீங்களோ அந்த கருவியை அதை சொல்லுகிறது அப்படின்னு இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸில் இந்த எலக்ட்ரானை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணாங்க. அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஸ்க்ரோடிஞ்சர் டைம்லேயே அதை பண்ணிட்டாங்க. டபுள் ஸ்பிளிட் எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு பேர். ரொம்ப சயின்ஸ்குள்ளே போனோம்னா குழப்பிடுவோம். ஒன்று புரிஞ்சுக்கங்க, ஒரு பொருள் இருக்கிறது, நீங்கள் பார்க்கும் விதத்தில் அது ஒன்றாக தெரியும், நீங்கள் வேறு மாதிரி பார்த்தா அது வேறு மாதிரி தெரியும். இது கடைசியில் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுவோம். யானை மரபொம்மை, அழகான மரத்தில் செய்யப்பட்ட யான், அழகான யானை மரத்தில் செய்யப்பட்டது. இங்கே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு பெயிண்டெல்லாம் பூசி தந்தத்துக்கெல்லாம் நெருப்பு கொடுத்துருக்குறேன், அந்த வெளிச்சம் கொடுத்துருக்குறேன், வெள்ளை கலர். இப்போ குழந்தை வந்து பார்க்குது, ஹை யானை அப்படின்னு சொல்லுது.
அப்புறம் அவன் செய்தவன் என்ன சொல்கிறான், அது மரம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ரெண்டு பொருள் இருக்குதாங்க, பார்க்குற விதத்தில் தானே இருக்குது. திருடன் நம்ம வீட்டில் வந்து பார்க்கும்போது நகையெல்லாம் இது ஒட்டியானோ இது வளையல்னா பார்க்குறான், எட்ரா தங்கம் அப்படின்னு தான் சொல்கிறான். ஆனால் நாம் என்ன பண்ணோம், ஒட்டியானம் போயிடுச்சு நகை போயிடுச்சின்னு பேர் பேர் சொல்கிறோம். அங்கே இருக்கிறது ஒரு பொருள் தான். உங்கள் பார்க்கும் விதத்தில் அது இதுவாக தெரியலாம், அதுவாக தெரியலாம், ஆனால் ரெண்டுமே இல்லை. உங்கள் பார்க்கும் விதத்தை தான் நீங்கள் மாற்றணும். அறிவில் பார்த்தால் அது ஒன்று, புலன் வழியாக பார்த்தால் அது பல. இதுதான் என்னால் சொல்ல முடியும். இந்த அறிவில தான் இந்த அத்வைதத்தை ஏற்றிக்க முடியுமே தவிர நான் உணர்ந்து பார்க்கணும்னு யாரும் கேட்காதீங்க தயவுசெய்து. அத்வைதத்தை உணர முடியாது. உணர்பவன் தான் அத்வைதம். அந்த உணர்வு தான் நீ நீ தேடுற ஒரு பொருள். அதை நீ எப்படி உணர்வேன்னா அதே தான் உணர்வாச்சே. எல்லா உணர்வுமே அதுதான், எந்த உணர்வு தான் இல்லை இப்படின்னு இன்றைக்கு நிறைவு செய்வோம். அந்த குழந்தை யானையாக பார்க்கிறது, அப்பா அதை யானையாகவும் பார்க்கிறார், மரமாகவும் பார்க்கிறார். அப்போ அஞ்ஞானிகளெல்லாம், இந்த உலகத்தில் இருக்கிற மக்களெல்லாம் இது பிரபஞ்சமாக பார்க்கிறார்கள். ஆனால் ஞானிகள் பிரபஞ்சமாகவும் பார்க்கிறார்கள், அதுக்கு ஆதாரமான நிர்குணமான அந்த கான்ஷியஸ் சொன்ன சச்சிதானந்தம்னு பார்க்குறாங்க. இந்த பொருள் எடுக்கும் பொழுது துணின்னு சொல்கிறாங்க, இது சச்சிதானந்த வஸ்துன்னு சொல்கிறாங்க. அதனால் இவர் பார்க்குறது துணியாக தெரியாதா? ஏன்னா சச்சிதானந்தம் பார்க்க முடியாது, இதை தான் பார்க்க முடியும். நீங்கள் பார்வையை உணர்வினால் பார்த்தால் இது துணி, அறிவில் பார்த்தால் இது பிரம்மம். எப்படி சார் அறிவில் இது பிரம்மம் பார்க்குறது? நீ மறுபடியும் கண்ணை தான் பயன்படுத்த முடியும். அறிவில் நீ பார்க்க முடியாது, விளங்கி கொள்ள தான் முடியும். இது கண்ணில் நீ பார்க்கலாம். இது பிரம்மமாக பார்க்கணுன்னா கண்ணு பயன்படுத்தக்கூடாது, விவேகங்கிற அறிவை தான் பயன்படுத்தணும். அந்த மூலப்பொருளான நிர்குண வஸ்து ஒன்று இருக்கிறது என்று நம்ம புரிஞ்சுக்கணும். வேறு கேள்வி பார்க்கலாங்க.